ஓம் சக்தி. காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் வெங்கட்ராயன்பேட்டையைச் சார்ந்த சதீஷ்குமார் பிரமாவதி தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே நம்பிக்கையோட ஒரு ரூபா நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி அது மூன்றாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க.
எட்டு வருஷமா எங்களுக்கு குழந்தை இல்லை. வீட்டில இருந்தே சாமியோட வீடியோலாம் பார்த்து ஒரு ரூபாய் காயின் முடிஞ்சோம். மூணாவது மாசமே எங்களுக்கு கரு குழந்தை பிறந்தது. எங்களுக்கு ஒரு வயசு ஆகுது எங்க பையனுக்கு. சரி, சாமி பார்த்து.
எட்டு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு வீட்டில இருந்தபடியே காணிக்க முடிஞ்சு மூணாவது மாதமே அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. எங்க இருந்தாலும் அம்மாவை நினைச்சு உண்மையான பக்தியோடு காணிக்க முடிஞ்சு வச்சா ஆலயத்துக்கு வந்து முடிந்தாலும் சரி, வர முடியாத பட்சத்துல நீங்க இல்லத்திலிருந்தே முடிஞ்சு வச்சாலும் சரி, அம்மா உங்க கோரிக்கை ஏற்று வரம் தருவாங்கிறது நிதர்சனமான உண்மை. இதே போல நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு வீட்டிலிருந்தபடியே காணிக்க முடிஞ்சு வச்சு அம்மா மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க.
எங்க இருக்கிறவங்களும் வரணும், வந்து நல்லது நடக்கணும். எங்க அம்மா நான் நினைச்சதும் எங்க அம்மா நினைச்சதும் அந்த இடம் கண்டிப்பா நல்லபடியா முடியணும். அந்த இடத்த எல்லாரும் வந்து தங்கணும். என்ன என்னுடைய ஆசையே அதான். எங்க அம்மாவை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்க அம்மாவையே நினைச்சுன்னு இருப்பேன். நான் நைட்டு கூட நினைச்சேன், நான் எங்க அம்மா பத்திரமா கூட்டின்னு போய் இட்டுன்னு வந்து விடுமா, எங்களுக்கு இடம் தெரியாது அப்படின்னு தான் நாங்க வந்தோம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்
எங்க அம்மா நல்லபடியா கூட்டின்னு வந்தாங்க. நல்லபடியா எனக்கு அம்மா அருளும் நல்லா கிடைச்சது. எங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். நன்றி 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 நன்றி.
நன்றி.
அவங்க சொல்லி போட்டோ போட்டு போட்டு.
ஆ,